கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 2024 மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை, மேஷம் ராசி நண்பர்களே தன்னம்பிக்கையை உயர்த்தும் நாள். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது வியாபார முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் சலிப்பு இல்லாமல் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே நிதி நிலைமை சீராக இருக்கும், வருமானம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்ப உறவுகளில் நிம்மதியும் ஒற்றுமையும் காணப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த சந்தர்ப்பம். தொழிலில் சாதனைகள் அடைய வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான அனுபவங்கள் காத்திருக்கின்றன. கடகம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட வேலைகளில் முன்னேற்றம் காணலாம். தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷமான தருணங்கள் அதிகரிக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு நல்ல நாளாகும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். கன்னி ராசி நண்பர்களே சில சவால்களை சந்தித்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய தைரியம் கிடைக்கும். தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியானதாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியான சூழல் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். தொழிலில் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். மகரம் ராசி நண்பர்களே உங்களுக்கு எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களை பெற வாய்ப்புள்ளது. குடும்ப உறவுகளில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே நல்ல முடிவுகளை எடுக்கும் நாள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். மீனம் ராசி நண்பர்களே உங்களின் செயல்பாடுகள் வெற்றியை நோக்கி நகரும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். நவம்பர் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை அனைத்து ராசிக்கு அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் தரும் நாள். நன்றி.